Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பன்னீரும் பச்சை பட்டாணி வச்சுருந்தாங்க ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வச்சே நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பன்னீர் ஒரு 300 கிராம் எடுத்து நான் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன தக்காளி 2 தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை பட்டாணி கொஞ்சமாக தோல் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி ஒரு 8 பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் போட்டு ஊற வச்சுட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போது நம்ம தாளித்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும், அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் ஒரு க்யூப் போட்டு நல்லா அதை ஹீட் பண்ணிக்கலாம். பட்டர் ஓரளவுக்கு நல்லா மெல்ட் ஆன பிறகு நம்ம தாளிப்பு பொருள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம், 3 ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது பட்டரில் இந்த மசாலா பொருட்கள் ஓரளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு நம்ம பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர்லேயே இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கும் பொழுது நமக்கு கிரேவியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி விழுதுங்க. இப்போது தக்காளியோட பச்சை வாசனம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், தக்காளியோட ஈரப்பதமாக போய் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தேவையான மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போதுங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கறி மசாலா 1 ஸ்பூன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பிரட்டி விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது 1 கப்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி இப்போது நல்லா கொதிச்சுட்டு நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலா பொருட்களோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறேன். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேண்டாம்னா வெங்காயம் தக்காளி வதக்கும் பொழுதும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கசகசா முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நாம் இந்த பேஸ்ட் ஆட் பண்ணோடனே கிரேவி நமக்கு திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போது நாம் கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நாம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம இது வரையிலுமே கல்லுப்பு ஆட் பண்ணலாங்க. அதனால் நம்ம இப்போது குழம்போட டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் கல்லுப்பும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு வேணும்னா நல்லா திக்காக எடுத்துக்கலாங்க. இட்லி தோசைக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கக்கூடிய பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ஆட் பண்ண உடனே ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்ந்த வெந்தயக்கீரையை கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போது ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இப்போது மல்லி இலையை தூவிட்டு நாம் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிறத விட கிரேவி ஆற ஆற இன்னும் கொஞ்சம் திக்காகிடுங்க. ஆனால் நான் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கிறேன். பன்னீர் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. பச்சை பட்டாணியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இட்லி, தோசை, சப்பாத்தி மூணுக்குமே நான் அந்த கிரேவி யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.